முஸ்லிம்கள் திக்ர் செய்வதற்கும் முனாஃபிகள் திக்ர் செய்வதற்கும் ஒரு வித்தியாசமான ஒன்று குர்ஆனில் வருது. முஸ்லிம்கள் திக்ர் செய்வதை பற்றி எப்படி வருது தெரியுமா? எங்க வந்தாலும் திக்ரன் கசீரா, திக்ரன் கசீரா, யா ஐயுஹல்லதீன ஆமனு உத்குருல்லாஹ திக்ரன் கசீரா, திக்ர் செய்யுங்க, அதிகமாக திக்ர் செய்யுங்க என்று இப்படி முஸ்லிம்களை பற்றி வருது. முனாஃபிகளுடைய விஷயத்துல ஆயத்து எப்படி வருதுன்னு தெரியுமா? கானு லா யத்குரூனல்லாஹ இல்லா கலீலா, ரொம்ப கம்மியாகத்தான், ரொம்ப கம்மியாகவே தான் அல்லாஹ்வுடைய பெயரை உச்சரிப்பான், திக்ர்களை செய்வான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நாம் முனாஃபிகள் அல்ல, அல்லாஹ் பாதுகாக்கணும். நாம் முஸ்லிம்கள், முஃமின்கள். மிக அதிகமாக நம் நாவுகளில் எப்போதும் திக்ருகள் ஈரமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன மாதிரி, உன்னாவு எப்போதும் திக்ரால், அல்லாஹ்வின் திக்ரால் ஈரமாகிக் கொண்டே இருக்கட்டும் என்றார்கள். ஈரப்படுத்தப்படணும், உன்னாவு ஈரமாக இருக்கணும். எதனால் தெரியுமா? திக்ரால் ஈரமாகிக் கொண்டே இருக்க வேண்டும்.